ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறந்து நடைபெற இருக்கக்கூடிய ஆடி மாதத்தை பற்றின சிறப்பான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. பொதுவாக தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டு இருந்தாலுமே கூட முக்கியமாக ஒரு சிறப்புமிக்க மாதம் அப்படின்னா எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது ஆடி மாதம் தான். ஏன்னா இந்த ஆடி மாதத்தில் மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு திதியுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் நிறைவடைந்து இன்று ஆடி மாதம் தொடங்கியிருக்குங்க. பொதுவாக ஆடி மாதத்தை அம்மன் வழிபாட்டுக்குரிய விசேஷமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ஒவ்வொரு ஊர்கள்லையுமே வந்து நடக்கக்கூடியது தாங்க. அந்தந்த ஊர்களில் அங்கங்கே இருக்கக்கூடிய கோவில்களில் நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள் அப்படின்னு ஊர் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப திருவிழா மாதிரி அதி ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வரிசையில் இந்த ஆடி மாதம் முழுக்க உங்கள் ஊர் எப்படி இருக்கும் அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிலர் வெளியூரில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த ஆடி மாதம் எப்போ வரும், எப்போடா ஊருக்கு போகலாம், சொந்தக்காரங்களோட வந்து சேர்ந்துருக்கலாம் அப்படின்லாம் வந்து எண்ணங்கள் வரும். ஏன்னா இந்த ஆடி மாதத்தில் தான் குலதெய்வ வழிபாடுகள் செய்வாங்க. ஸோ குடும்ப ஒற்றுமைக்காக இந்த டைமில் வந்து வழிபாடுகள் செய்கிறது வழக்கம்தான். அந்த மாதிரி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே ஆடி மாதம் தாங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய மாற்றங்களானது நிகழ இருக்குது. இந்த ஆடி மாதத்தை அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் பெற்றிருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இப்படி பல நிகழ்ச்சிகள் வந்து நடக்குதுங்க. ஸோ இந்த மாதத்தில் நடக்கப்பெறக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலும் இந்த மாதத்தில் கடவுளுடைய ஆசி பரிபூரணமாக நிறைந்திருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஆடி மாதத்தை கண்டிப்பாக அம்மனை வழிபாடு செய்யணும். நிறைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா அன்னதானங்கள் கொடுப்பாங்க. ஆடி மாதம் முழுக்க அம்மனை வந்து சிறப்பாக வழிபாடுகள் செய்கிறது வழக்கமான ஒன்று. ஸோ இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கக்கூடியது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுக்க எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் முழுக்க குருவினுடைய பார்வை வந்து இருக்குது. அதனால் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே நீங்கள் எப்படி கரெக்டாக திட்டமிட்டீங்களோ அதே போலவே வந்து நடக்குங்க. மேலும் உடல் ஆரோக்கியத்தில் இது வரைக்கும் நீங்கள் தொல்லைகளை வந்து பார்த்துருக்கலாம். ஆனால் இனி அந்த தொல்லைகள் எல்லாமே சரியாகி உற்சாகமாக வந்து நீங்கள் இருக்க போகிறீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் மூன்றாவது இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால புதுவிதமான முயற்சிகளுக்கு வெற்றிகளை வந்து கொடுப்பாரு. இந்த ராகு பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகளையும் செய்வார், நிறைய கெடுபலன்களையும் செய்வார். அது எப்படின்னா அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான். ஸோ இப்போ மூணாவது இடத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கிறதுனால புதிய முயற்சிக்கு வெற்றி நிச்சயம் இருக்குது. பூர்வீக சொத்தில் உங்களுக்கு இருந்து வந்த வில்லங்கங்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய குழந்தைகளால் நீங்கள் மிகப்பெரிய பெருமைகளை வந்து அடைவீங்க. ஒரு சிலர்லாம் வெளிநாடு போகணும் அப்படின்ற முயற்சியில் வந்து ஈடுபட்டிருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த முயற்சிக்கு வேணால் வெற்றிகளானது கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கும். சொல்லப்போனால் விபரீத ராஜ யோகம் உங்களுக்கு ஏற்பட போகுது. இந்த விபரீத ராஜ யோகத்தால் திட்டமிடாத காரியங்கள் கூட உங்களுக்கு வெற்றி அடையுங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது.
பொதுவாக ஆடி மாதம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் பார்த்திங்கன்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். சூரியன் கடகராசிக்கு செல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனி பகவான் பார்த்திங்கன்னா வக்ரமாக வந்து இருக்க போகிறாரு. இந்த ஆடி மாதம் முழுக்க சனி பகவான் வக்ரமாக தான் இருக்க போகிறாருங்க. மேலும் கேதுவை விட்டு பிரிந்து செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு இப்போ போக போகிறாரு. இது வரைக்கும் கேதுவும் செவ்வாயும் இணைந்தே வந்து இருந்தாங்க. இந்த ஆடி மாதத்தில் ரெண்டு பேர் வந்து பிரியிறாங்க. அதோடு குருவும் சுக்கிரனும் இணைவுகளை வந்து ஏற்படுத்துகிறாங்க. இந்த மாதிரியான கிரகங்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகங்களுடைய பயிற்சிகளானது கணிசமான மாற்றங்களை பல ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாலுமே கூட இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, வேலையில் முன்னேற்றத்தை வந்து கொடுக்க போகுது, நிறைய விஷயங்கள் சாதகமாக வந்து உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பதவி உயர்வுக்காகவோ வேலையில் மாற்றத்துக்காகவோ காத்துட்ருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கானது தாங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை விதமான நல்ல விஷயங்களுமே தனுசு ராசி நேயர்களே நடக்க போகுது. இந்த ஆடி மாதத்தை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நிறைய முன்னேற்றங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். ஆடி மாதம் அப்படின்னாலே பலரும் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் அடைஞ்சிடுவாங்க. ஏன்னா தினம்தோறுமே வந்து ஆலயங்களுக்கு வந்து நம்ம போகலாம். இந்த ஆடி மாதத்தில் நம்ம அம்மனை எந்த அளவுக்கு வழிபாடுகள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது நடக்கும். பெரும்பாலும் அம்மன் கோவில்களுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு மாதம்னா அது இந்த ஆடி மாதம் தாங்க. உங்களால் முடிந்த தான தர்மங்களை இந்த ஆடி மாதத்தில் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக அம்மனுடைய அருளானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் அம்மனை வழிபாடு செய்து தான தர்மங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வளர்ச்சி இருக்கும் அப்படின்றதுனால தான் பெரும்பாலும் இந்த ஆடி மாதத்தில் அன்னதானங்கள் வந்து செய்கிறாங்க. ஸோ அப்படி உங்களுடைய ஊர்களில் ஆடி மாதத்தில் நீங்கள் அன்னதானம் எதுவும் செய்திருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் வந்து நடந்துடுறது கிடையாது. ஏன் அப்படின்னா காரணம் கிரகங்கள் தாங்க. ஏன்னா இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு தனித்துவத்தோடு வந்து செயல்படக்கூடியது. எந்த இடத்துல எப்போ மாறுறாங்க, எங்கேருந்து அருள்பாலிக்கிறாங்க, என்ன பார்வைகளை செலுத்துகிறாங்க, எந்த கிரகத்தோடு இணையிறாங்க அப்படின்றது எல்லாமே ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா இதை எல்லாத்தையும் வச்சு தான் நமக்கான பலன்களை வந்து கணக்கீடு செய்ய முடியும். பொதுவாக நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களுமே முக்கியமான கிரகங்கள் தான். இந்த இதில் ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளால் தீர்மானிக்கவே முடியாது. ஸோ வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் நடந்திருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய ஒவ்வொரு மாதமுமே பார்த்திங்கன்னா சிறப்பாக தான் இருக்கும். இந்த மாத கிரகங்களை வைத்து வருட கிரகங்களோட இணைவுகளை வைத்து தான் பலன்களானது மாறுபாடு அடையும். ஸோ அப்படி பார்க்கையில் இனி வரக்கூடிய நாட்களில் எல்லா வகையிலையுமே வளர்ச்சிகளை தான் வந்து தனுசு ராசினியர்கள் வந்து பார்க்க இருக்கீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேட்டுக்கு எல்லாமே முன்னேற்றங்கள் தான் வந்து கிடைக்க போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாழ்க்கையில் படிப்படியாக தான் முன்னேற்றங்கள் கிடைக்கும். எல்லா கிரகங்களுமே முடிஞ்சிருச்சு, சனி பயிற்சியே முடிஞ்சிருச்சு, ஆனாலும் இன்னும் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கலையே அப்படின்னு தனுசு ராசி நேயர்கள் ஒவ்வொருவருமே வந்து ஏங்கிட்டு தான் இருக்கீங்க.
என்னதான் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சிகளானது முடிஞ்சிருந்தாலுமே கூட மாத கிரகங்களை வைத்து பலன்கள் அப்படின்றது மாறுபாடு அடையுங்க. அப்படி தான் வந்து ஒரு சில பிரச்சனைகள் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேர்கள்லாம் இந்த டைமில் அதற்குரிய முயற்சிகளை வந்து எடுங்க, கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். இது இல்லாமல் ஆடி மாதத்தில் மிகப்பெரிய நன்மைகளை பெறக்கூடிய ராசிகளில் தனுசு ராசி நேர்களும் ஒருவராக இருக்கீங்க. ஏன்னா இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில் முன்னேற்றத்தை வந்து கொடுக்க போகுது, தொழிலில் வளர்ச்சியை வந்து கொடுக்க போகுது, நீங்கள் நினைத்த இடமாற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க, ஊதிய உயர்வுகளானது கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த ஒரு சில வாரங்களாகவே நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடந்துட்டு இருக்கும். ஒரு சில நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உத்தியோகம், வியாபாரம் இதிலெல்லாம் மந்த நிலைகளை வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ஸோ இனி அப்படிலாம் இருக்காதுங்க. இந்த ஆடி மாதம் வந்ததுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய அந்த மந்த நிலைகள் எல்லாமே மாறி நிறைய அனுகூலங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். சூழ்நிலைகள் அப்படியே வந்து மாற்றம் பெறும். இந்த சூழ்நிலைகள் இன்றைக்கி இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்காது, நாளைக்கு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படின்றது இன்னும் அதிகரிச்சுட்டே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இடமாற்றம் இல்லைனா தற்போது இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகிறது, ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடிய வேலையில் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இப்படி எக்கச்சக்கமான மாற்றங்களானது உங்களுக்கு வந்து உருவாக போகுது. கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைத்து வேறு ஊருக்கு கூட நீங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகலாம். அந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் எதிர்பாராத நேரங்களில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகளானது குறைய போகுது. இனி பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு எந்த நெருக்கடியும் இருக்காது. தொழிலையும் அதே போல் தான், போட்டிகள்லாம் எதுவுமே இருக்காது. எல்லாமே வந்து குறைஞ்சி சாதகமான ஒரு சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் அவ்வளவு முக்கியமான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். திட்டமிட்டு ஒரு சில காரியங்களை நீங்கள் நிறைவேற்றிக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தை கண்டிப்பாக ஒவ்வொரு தனுசு ராசி நேயர்களுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அம்மனை வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுக்கு இஷ்டமான அம்மனுடைய பெயரை மறக்காமல் மூன்று முறை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் தனுசு ராசியுடைய குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களையும் ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு இந்த ஆடி மாதத்தில் வந்து கூட்டிகிட்டு போங்க, வழிபாடுகள் செய்ய வைங்க. ஏன்னா இறை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இறை வழிபாடு செய்ய செய்ய தான் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல எண்ணங்களானது நமக்கு வந்து கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் வந்து பெறும், மனதில் ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ மனசில் நமக்கு தெளிவு ஆரோக்கியம் இருக்குது அப்படின்னாவே போதும், நல்ல சிந்தனைகளானது வர ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்தடுத்து நல்ல விஷயங்களை வந்து செய்ய பழகிப்பாங்க. இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேர்கள் எதிர்பார்த்தபடியே வந்து நடக்க இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த நாட்களுக்காக தான் இது வரைக்கும் நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்ற மாதிரி நிறைய மாற்றங்கள் உறுதியாக வந்து கிடைக்கும். ஸோ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்களானது பிடிக்கும். அப்படி ஒரு வேளை பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் தனுசு ராசி இருக்கோ அவங்களுக்கோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் எப்போதுமே கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் நம்பிக்கையோடு வந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ட தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.